ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வயலுக்கு கொஞ்சம் பைப் லைன் போட வேண்டியது இருக்குது. எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆடெல்லாம் மேய்ப்போம் இல்லையா, அந்த கம்பி வேலி விட்ருக்கோம் பாருங்கள், அந்த வயலில் தான் வந்து போடணும். அது ஒரு இடத்துல மட்டும் அந்த மூங்கி குத்து ஓரத்தில் மட்டும் ஒரே ஒரு பைப் லைன் மட்டும் இருக்குது. மீதி எங்கேயுமே வந்து நம்ம தனியாக பைப்பு போட்டு ஜாயின் பண்ணி தான் எல்லா கொல்லைக்கும் தண்ணி விடுவோம். அதுக்கு வந்து கஷ்டமாக இருக்குது. ரெண்டாவது விஷயம், நம்ம வந்து பசுந்தீவனம் வந்து போட போகிறோம், மரப்பயிர் அதெல்லாம் போட்டாச்சுன்னா பல வருஷத்துக்கு அது அப்படியே தான் இருக்கும். அதனால் அதெல்லாம் போடுறதுக்கு முன்னாடி இதை வந்து போட்டுடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம வாங்கிட்டு வந்திருக்கிறோம். மூணு பேர் வந்திருக்காங்க. இன்றைக்கி வந்து இந்த வேலை நடக்காது. என்ன வேலை நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பசுந்தீவனம் போடுறதுக்காக வாய்க்கா முஞ்சியை வாய்க்கா முஞ்சி அப்படின்னு சொல்லுவாங்க இங்கெல்லாம். சில பேர் வந்து மேட்டுப்பாத்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அது போடுறதுக்காக தான் மூணு பேரும் வந்திருக்காங்க. அவங்களுக்கு தான் டீயும் தண்ணியும் எடுத்துகிட்டு போக போகிறோம். தண்ணியில் பார்த்தீங்கன்னா கொய்யாக்காய் வந்துடுச்சு, அதை வந்து ஊற்றிட்டு மறுபடியும் வேறு தண்ணி பிடிச்சிக்கிட்டு டீ எடுத்துக்கிட்டு டம்ளர் எடுத்துகிட்டு தண்ணி குடிக்க குண்டா எடுத்துக்கிட்டு தண்ணியவும் தூக்கிக்கிட்டு நம்ம வந்து வயலுக்கு தான் போயிட்டுருக்கோம். இத்தனையும் போட்டுக்கிட்டு வயலுக்கு போகிறதுக்காட்டி அது பன்னெண்டு நட வழுக்குச்சு. நம்ம அவங்கள கூப்பிட்டு அவங்கள்ட்ட தண்ணியை கொடுத்துட்டோம். அவங்க தூக்கிட்டு போயிட்டுருக்காங்க. நம்ம ஆடுங்கள்லாம் அவங்க பின்னாடியே காலையிலே மேயறதுக்கு வந்து வந்துட்டாங்க அந்த கொல்லைக்கு. ஏன்னா நாய் வராமல் அப்படியே இருந்து பார்த்து மேய்ச்சிக்கலாம், கஷ்டம் கிடையாது இல்லையா. அதனால் எல்லாத்தையும் ஓட்டிகிட்டு போயிட்டாங்க. எல்லோரும் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்காங்க. நம்ம இந்த வயலில் தான் வந்து பசுந்தீவனம் போட போகிறோம். ஏர் ஓட்டி இருக்கு இல்லையா, அங்கே தான் வந்து போட போகிறோம். என்னென்ன போட போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேலி மசால் வேலி மசால் இல்லை, வேலி மசாலா ஏன்னா போன வருஷம் போட்டோம், நம்ம மண்ணுக்கு அது சரியாக வரல. அதனால் சவுண்டலும் அப்புறம் வந்து அகத்தி, அப்புறம் இந்த பட்டுப்பூச்சிக்கு வளர்ப்போம் இல்லையா, அது பேர் மட்டும் எனக்கு வந்து மறந்து போயிடுதுப்பா அடிக்கடி. எப்பயாவது ஒரு டைம் தான் ஞாபகத்துக்கு வருது. அது வீடியோ எடுக்கும்போது அந்த பேர் அது பேர் வந்து ஞாபகமே வர மாட்டேங்குது. பட்டுப்பூச்சிக்கு வளர்க்குற செடி இருக்கும் இல்லையா, அதுவும் வந்து போட போகிறோம். அது வந்து கேட்டிருக்கோம், நாளைக்கு தான் வந்து வெட்டி தரேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து மூவாயிரம் குச்சியும், சவுண்டல் வந்து ரெண்டு கிலோவும், அகத்தி விதை வந்து அகத்தி விதை வந்து நம்மக்கிட்ட ஒரு கிலோ ஒன்றரை கிலோ போல் இருக்குது. அதை தான் ஊன போகிறோம். நம்ம போன வருஷம் போட்டதில் மீதி எடுத்து வச்ச விதை தான் அது, அதை தான் ஊன போகிறோம். இந்த கொல்லையில் வந்து ரெண்டு வாட்டி பெரிய வண்டியால் வந்து ரெண்டு வாட்டி ஏர் ஓட்டியாச்சு, டிராக்டரால் வந்து ரெண்டு வாட்டி ஏர் ஓட்டியாச்சு. அப்புறம் நம்ம பவர் வீடர் வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து மறுபடியும் ரெண்டு வாட்டி இவங்களே வந்து ஓட்டிட்டாங்க. மண் பார்த்திங்கன்னா சாஃப்டாக பொல பொலன்னு நல்லா சாஃப்டாக இருக்குது. அந்த கடைசியாக மட்டும் கொஞ்சம் ஏர் ஓட்டாமல் இருக்குது பாருங்கள். அதெல்லாம் வந்து பள்ளம் கிடுக்கிடு பள்ளமாக இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒத்தனையாக தான் இருந்துச்சு. மழை பெய்ய பெய்ய மண்ணை அறுத்துக்கிட்டு எல்லாம் குளத்துக்கு போயிடுச்சு அந்த மூலையில். அதனால் வந்து அந்த பக்கம் மட்டும் நம்ம ஓட்டலை. மூணு பேர் வந்து வேலை செஞ்சிட்ருக்காங்க. மேட்டு பாத்தி தான் போட்டுட்ருக்காங்க. அப்புறம் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் வந்து மூவாயிரம் சப்ஸ்கிரைபர் வந்து முடிச்சிட்டோம்ப்பா. மூவாயிரத்தி பத்தும் வந்தாச்சு இன்றைக்கி. ரொம்ப சந்தோஷம். எல்லாருக்கும் மறுபடியும் நான் thanks சொல்லிக்கிறேன். யூடியூப் சேனல் வச்சுருக்கவங்க பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ஆயிரம் சப்ஸ்கிரைபர் வந்ததுக்கு அப்புறமே கேக்கெலாம் வெட்டி செலிப்ரேட் பண்ணுவாங்க. நம்மலாம் அதெல்லாம் வந்து எதுவுமே பண்ணலை. நான் பண்ணணும் பண்ணணும்னு சொல்லிக்கிட்டே இருக்கோம். ஆயிரம் சப்ஸ்கிரைபர் வந்தப்போ அதான் சொன்னோம், ரெண்டாயிரம் சப்ஸ்கிரைபர் வந்தப்பையும் அதான் சொன்னோம். இப்போ மூவாயிரமே வந்து போயிட்டோம். இன்னும் வந்து நம்ம வந்து எதுவுமே வந்து செலிப்ரேட் பண்ணல. எனக்கு ஒரு ஆசை, ஆடுங்களுக்கு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஏதாச்சும் ஒரு பொருளை வாங்கி கொடுத்து அதை வந்து செலிப்ரேட் பண்ணணும், அவங்களுக்கு வந்து ஸ்பெஷலாக ஒரு thanks சொல்லணும் அப்படின்னு ஒரு ஆசை. அதை வந்து செய்யணும் செய்யணும்னு நினைக்கிறேன். எனக்கு வந்து நேரம் பத்தலை, அதை வந்து எடுக்கிறதுக்கு முடியல நம்மளால். கண்டிப்பாக கூடிய சீக்கிரம் அவங்களுக்கு பிடிச்ச பொருளை, அவங்க திங்கிற பொருளாக பிடிச்ச பொருளாக வாங்கி கொடுத்து ஸ்பெஷலாக வாங்கி கொடுத்து கண்டிப்பாக வந்து நம்ம செலிப்ரேட் பண்ணுவோம். ஏன்னா அவங்க இல்லாமல் நம்ம இல்லை இல்லையா, அதனால் அவங்களுக்கு கண்டிப்பாக வந்து thanks சொல்லியே ஆகணும். அது சொல்லுவோம் கூடிய சீக்கிரம். இந்த பைப்பெல்லாம் தான் தூக்கிட்டு போயிட்டுருக்காங்க. அஞ்சு அஞ்சு பைப்பாக வந்து தூக்கிட்டு போயிட்டுருக்காங்க. அதை கொண்டு போயிட்டு ஒரே வழியாக ஓரமாக போட்டு விட்டுடலாம் அப்படின்னு எடுத்து, ஏன்னா கொஞ்சம் நேரம் இருந்துச்சு, அதனால் கொண்டு போய் ஆளுங்களை விட்டு போட சொல்லிகிட்டு இருக்காங்க. நம்ம அலமேலுக்கு புண்ணாக்கு வேணுமா, இந்த இடத்துக்கு வந்துட்டாலே நான் அவன் உடனே புண்ணாக்கு வந்துடுறான். அவன் வரானே, அவனை ஏமாற்றக்கூடாதுன்னு நம்மளும் டெய்லி புண்ணாக்கு கொடுக்கணும். ஆனால் அதே பழக்கத்துக்கு வந்துக்கிட்டே தான் இருக்குது. கம்பி வேலி விட்டதுனால நமக்கும் வந்து காளை மேய்ச்சல் மட்டும் கஷ்டம் இல்லாமல் மேய்க்கிறோம். அவங்களும் போய் ஈஸியாக மேய்ஞ்சிட்டு வந்துடுறானுங்க. நம்மளுக்கும் கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. ஆளுங்களும் இதேமாரி மேட்டு பாத்தி போட்டுட்டு வீட்டுக்கு களைஞ்சிட்டாங்க. இது எத்தனை அடிக்கு ஒன்று போட்டிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலு அடிக்கு ஒன்று போட்டிருக்கோம். நல்லா கொஞ்சமாக மண் மட்டும் போட்டு மேட்டு பாத்தி இந்த அளவுக்கு தான் மேட்டு பாத்தி அமைச்சிருக்கோம். நீங்கள் நம்ம சேனலில் ஆரம்பத்துலேருந்து பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், இந்த நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து இந்த கொலையில் வந்து வேலி மசால், சவுண்டல், அப்புறம் அகத்தி, அப்புறம் பட்டுப்பூச்சி குச்சி எல்லாமே ஊனியிருந்தோம். ஊனினது வந்து பார்த்திங்கன்னா தந்தரையிலேயே ஊனியாச்சு. ஊனினதும் நம்ம பவர் வீடர் அளவுக்கு கரெக்டான அளவில் வச்சு ஊனிட்டோம். பவர் வீடர் ஓட்ட ஓட்ட என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா அந்த செடி வந்து மண் போட்டு மூடிடுது. ஓட்ட ஓட்ட கலப்பை வந்து அது மேலே மண்ணை வந்து போட்டு மூடிடுது. அப்புறம் கையால் களை எடுக்கும்போது செடி எங்கே இருக்குன்னு தேடி தேடி எடுத்துகிட்டு இருந்தோம். அப்படியும் மெனக்கெட்டு கொஞ்சம் கஷ்டப்பட்டு கிளப்புனோம். நான் ஒரு நாள் ஊருக்கு போக போய் ஆடுங்கெல்லாம் பூந்து போய் சுத்தமாக சாப்பிட்டுட்டானுங்க. அதுக்கப்புறம் அதை வந்து பராமரிக்காமல் அப்படியே விட்டாச்சு. மறுபடியும் இந்த வருஷம் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இந்த வருஷம் வந்து வேலி மசால் வந்து போடலை, சவுண்டல் மட்டும்தான் போட போகிறோம். வேலி மசால் வந்து நம்ம மண்ணுக்கு சரியாக வரல, எங்களுக்கு சரியாக வரல. அதனால் அது வந்து வேணான்னு சொல்லிட்டு இதெல்லாம் மட்டும் போட போகிறோம். நாளைக்கு போயிட்டு விருதாச்சலம் கிட்ட தான் வாங்கிட்டு வர போகிறாங்க. எல்லாத்தையும் ஆர்டர் கொடுத்தாச்சு. இந்த மேட்டு பாத்தி வந்து நாலுக்கு ஒன்று, அதாவது நாலு அடிக்கு ஒரு பாத்தி அப்படின்னு போட்டிருக்காங்க. ரொம்ப எட்டக்க இருந்தாலும் பரவாயில்ல, நமக்கு ஏர் ஓட்டுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்கும். செடியும் கொஞ்சம் கடகடன்னு வளரும். எந்த அளவுக்கு செடிக்கிட்ட வந்து ஃப்ரீயாக இருக்கோ அந்த அளவுக்கு வந்து செடிங்க வந்து நல்லா வளரும். அதனால தான் போட்டுச்சு. இந்த பைப்பெலாம் கொண்டு வந்து இந்த ஓரமாக போட்டிருக்காங்க. அது என்றைக்கு குழி பறித்து பைப் லைன் போடுவாங்கங்கிறது தெரியல, இல்லை அப்படியே வச்சுப்பாங்களாங்கிறதும் தெரியல. ஆனால் பைப் வந்து கடைசி வரைக்கும் போட்டிருக்காங்க. கரெக்டான எண்ணிக்கையில் வாங்கிட்டு வந்திருக்காங்க. இந்த கொல்லையோட நீட்டுக்கு சரியாக இருந்துச்சு அது. நாளைக்கும் நாளன்னைக்கும் வந்து நமக்கு இந்த கொல்லையில் வேலை இருக்குது. ஏன்னா நாங்கள் ரெண்டு பேரும் நமக்கு வேலைக்கு வருவாங்க இல்லையா, அவங்களும் நானும் தான் ஊன போகிறோம். ரெண்டு பேரும் தான் வந்து போன வருஷமும் போட்டோம், இந்த வருஷமும் நாங்கள் ரெண்டு பேரும் தான் வந்து ஊன போகிறோம். விதையும் சரி அந்த குச்சியும் சரி.
நான் இன்னொரு வீடியோவில் இந்த கம்பி வேலி விட்டதுக்கான செலவு என்ன ஆச்சுன்னு வீடியோ போடணும் போடணுன்னு பார்க்குறேன். அவங்க இருந்தால் தான் எத்தனை கல் என்ன அப்படின்னு அவங்கள கேட்டால் தான் தெரியும். அவங்கள வந்து கேட்கறதுக்கு முடியல. அவங்க இங்கே இருக்கும்போது வேலையாக இருக்கிறாங்க, அப்படியே போய்கிட்டே இருக்குது. கண்டிப்பாக நான் ஒரு நாளைக்கு இந்த கம்பி வேலி விட்டதுக்கான செலவு எத்தனை கல் ஆணுச்சு, எத்தனை மீட்ரு வலை வாங்கணுங்கிறத வீடியோவில் சொல்கிறேன். ஏன்னா கேட்டிருந்தாங்க ஒரு ரெண்டு மூணு பேர் பழைய வீடியோலேயே கேட்டிருந்தாங்க, அதையும் பார்ப்போம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கப்பா, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. நம்ம இன்னொரு வீடியோவில் கண்டிப்பாக பார்க்கலாம். நம்ம கொல்லையில் மயில் ஆடிக்கிட்டு இருக்கு, முடிஞ்சால் அது ஒரு வீடியோ எடுக்கலாம்.